கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் சென்ட் பீட்டர்ஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்களின் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தும் அறிவியல் கண்காட்சி எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் சென்ட் பீட்டர்ஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி எனும் கல்வி கடந்த இருபத்தைந்து வருடமாக இயங்கி வருகிறது இப்பள்ளியில் எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள நிலையில் இங்கு சுமார் எழுபது மாணவர்கள் பயந்து வருகின்றனர் இப்பள்ளியில் இன்று முதலாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது இக்கண்காட்சியினை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ரப்பன் விட்டி துவக்கி வைத்தார் இதில் மாணவ மாணவியர்களின் பல்வேறு கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது அதில் இயற்கை அலாரம் சுற்றுச்சூழல் மாசுபாடு குறித்த கண்காட்சி வடிவமைப்பு உணவு முறைகள் குறித்த விழிப்புணர்வு தானியங்கி சாலை சிக்னல் உள்ளிட்ட பல்வேறு கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது இதில் சிஎஸ்ஐ தேவாலயத்தின் பாதிரியார் நெல்சன் சதீஷ்குமார் ஓய்வு பெற்ற முன்னாள் கால்நடை மருத்துவர் மெய்த்திரு அன்னல் பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஐசக் கிறிஸ்டி கிறிஸ்டியன் மோசஸ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தாய் ரோமோலா வான்மதி டாக்டர் கேத்தரின் மரியா தனபாக்கியம் லினி ஃப்ரான்சிஸ் மகாலட்சுமி நிஷானா வழக்கறிஞர்கள் குமாஸ்தாக்கள் ஜவா வர்ஷா வர்ஷினி மோகன் ராஜா லட்சுமி செல்வராஜ் திவ்யா தனபால் ஷாஜஹான் பழனியப்பன் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களின் கண்டுபிடிப்புகளை கண்டு ரசித்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது